ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எந்த நான்வெஜ் செஞ்சாலும் எல்லா நான்வெஜ்ஜுக்கும் ஒரே ஒரு கறி மசாலா அரைச்சிக்கிட்டா அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் எல்லா நான்வெஜ்ஜுமே செய்யலாம். அப்படி ஒரு கறி மசாலா தான் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. இது ரொம்பவே வாசமாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். முதல்ல ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி கூட. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, நான் ஒரு கிலோ அளவுக்கு மல்லி விதை எடுத்திருக்கேங்க. அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு உலக்கு அரிசி அளந்து போடுற உலக்கில் ஒரு உலக்கு பார்த்திங்க அப்படின்னா வரமிளகாய் எடுத்திருக்கேன். நூறு கிராம் சோம்பு, ஐம்பது கிராம் அளவுக்கு விராலி மஞ்சள், கசகசா, மிளகு, சீரகம் எடுத்திருக்கேன். வாசத்துக்காக பார்த்திங்கன்னா ரெண்டு துண்டு அளவுக்கு பட்டை, ஒரு பத்து கிராம்பு, நாலு ஏலக்காய் மட்டும் எடுத்திருக்கேங்க. வேறு எதுவுமே சேர்க்கலை. கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஹீட் ஆனதுக்கப்புறமா ரொம்பவே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வரமல்லியை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. ரொம்பவே பார்த்திங்க அப்படிங்கன்னா ஹீட் அதிகமாக வச்சுட்டிங்க அப்படின்னா கருத்து போயிடும். கருத்துருச்சு அப்படின்னா அதோடய வாசம், டேஸ்ட்டு எல்லாமே வந்து போயிடுங்க. அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஓரளவுக்கு வாசம் வர அளவுக்கு வறுத்துக்குங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோவை அரை அரை கிலோவாக கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வரமல்லி வறுத்ததுக்கு அப்புறமா நாம் அதுக்கப்புறம் சீரகம், சோம்பெல்லாம் சேர்க்கணும். இது ரெண்டும் நல்லா வறுத்து எடுத்து தனித்தனி பிளேட்டில் ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் நூறு கிராம் அளவுக்கு சோம்பு சேர்த்து வறுத்துக்கலாங்க. சோம்பு வாசம் வந்தால் போதும், பொரிய வேணாம். நம்ம பொரியட்டும் அப்படின்னு சொல்லி விட்டோம் அப்படின்னா எல்லாமே கருத்து போயிடும். மெயினாக வந்து இதில் எதுவுமே வந்து கருக விட்டுறாதீங்க. கருக விட்டிங்கன்னா அந்த வந்து டேஸ்ட்டு வந்து ஃபுல்லாக மாறிடும். அதையும் எடுத்து வச்சுட்டு சீரகம் ஐம்பது கிராம் அதையும் போட்டு வறுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கடாயே ஹீட்டாக இருக்கும், அதனால் சீக்கிரமாக வறுபட்டுரும். அதனால் பார்த்து வறுத்துக்கணும். இதையும் எடுத்து வச்சுக்கலாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு மிளகு வறுக்க போகிறோம். மிளகு வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக வறுக்கிறோம் அப்படின்னா அதில் ஏதாவது ஈரத்தன்மை இருந்துச்சு அப்படின்னா அது போயிடுங்க. ரொம்ப வந்து வாசம் வர அளவுக்குலாம் வறுக்க தேவையில்ல. மிளகு வந்து ஓரளவுக்கு ஹீட் ஆனாலே போதுங்க. அந்த அளவுக்கு இதை வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இது வறுப்பட்டதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம கசகசா சேர்க்கிறோம். கசகசா வந்து பார்த்திங்கன்னா ஒரு அந்த ஐம்பது கிராமில் கொஞ்சமாக மட்டும் வச்சுட்டு மீதி சே ஒரு முக்கால் பாதி வந்து போட்டிருக்கேங்க. அதையும் வந்து வறுத்துக்கலாம். எல்லாமே நல்லா வாசம் வரணுங்க, அந்த ஃப்ளேவர் வரணும். அடுத்து மஞ்சளில் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே மஞ்சள் கலராக போயிடும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நாலே நாலு விராலி மஞ்சள் மட்டும் எடுத்து வச்சுட்டேன் அந்த ஐம்பது கிராமில். மீதி எல்லாமே போட்டேன். மஞ்சள் எதுக்காக சூடு பண்ணுறோம் அப்படின்னா அது உடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக வந்து லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும். அடுத்து வரமிளகா வறுக்கிறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். அது கூட பார்த்திங்கன்னா வரமிளகா சேர்த்துட்டு ரெண்டே ரெண்டு கல் உப்பு போட்டிங்க அப்படின்னா வரமிளகாவோட நெடி இல்லாமல் சூப்பராக வறுத்துடலாங்க. வறுக்கிற அந்த நெடியே இல்லாமல் போயிடும். வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி வரமிளகா கடைசியாக வறுத்துக்குங்க. ஃபஸ்ட்டே வறுத்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டே நமக்கு அந்த நெடி வர வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு சிரமமாக போயிடும். இருந்தாலும் நம்ம கல்லுப்பு போட்டிருக்கனால பெருசாக நெடி வராது. லாஸ்ட்டாக தான் வறுக்கிறேன் வரமிளகாவை.
மல்லியை பார்த்திங்கன்னா மூணாக பிரித்து நல்லா காய வச்சாச்சு. அதுக்கப்புறம் எல்லாமே இது பண்ணியாச்சு. இதில் எக்ஸ்ட்ரா நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா ஒன்றரை கையளவுக்கு கருவேப்பிலை. இதை வந்து ஃபஸ்ட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா பொரித்து வெயிலில் காய வச்சு வச்சிட்டேன். நீங்கள் வந்து வெயிலில் காய வைக்க டைம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வறுத்தீங்கனாலே மொறு மொறுன்னு ஆகிடும். எங்கள் அம்மாலாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு லைட்டாக வந்து நுணுக்கி எடுத்துக்குவாங்க. நீங்கள் நுணுக்காமல் அப்படியே கொண்டு போய் கூட அரைக்கலாம். நுணுக்கிட்டோம் அப்படின்னா இன்னமும் பவுடர் நல்லா ஃபைனாக இருக்கும். ஆனால் மஞ்சள் வந்து கம்பல்சரி ரெண்டாக மூணாக வந்து இடிக்கல்லையோ அம்மியிலே வச்சு நசுக்கிட்டு தான் எடுத்துகிட்டு போகணுங்க. அப்போ தான் நல்லா அரைபடும். சூப்பரான குழம்பு மிளகாத்தூள் கறி மசாலா அவ்வளோ வாசமாக இருக்கும். நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சிங்கன்னா வீடே மணக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் இப்போ ஆன்லைன்லேயே வந்துருச்சு. இருந்தாலும் நம்ம ஈஸியாக செலவு ரொம்ப கம்மியாக பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.